Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா இயரிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். கொஞ்சம் டிமாண்டடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்ல செல்லிங்கில் இருக்க கலர் டிசைன்ஸ் எல்லாமே அப்டேட் தான் கொடுக்க போகிறோம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே கோல்டு லுக்கில் வரக்கூடிய சேம் அதே மாதிரி கோல்டில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே வந்து அதிகமாக எல்லோரும் லைக் பண்ணி புக் பண்ணுற மாடல்ஸ் ஒரு அப்டேட்காக தான் இந்த வீடியோ. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி முன்னாடி போட்ட கலெக்ஷன்ஸ் தான் ரீஸ்டாக் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து மைக்ரோ பிளேட்டட் ஐட்டம் தான். விசிறி டைப்பில் மைக்ரோ பிளேட்டடில் வர மாடல். இதெல்லாமே அப்படியே கோல்டில் வரக்கூடிய பேட்டர்ன். எப்போவுமே வந்து அதிகமாக சேல்ஸ் ஆகிற கலெக்ஷன்ஸ். அதுலேயே பார்த்தீங்கன்னா மைக்ரோவும் கொடுக்குறோம், ஃபார்மையும் கொடுக்குறோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ புக் பண்ணிக்கலாம். இது வந்து மைக்ரோ பிளேட்டட், மைக்ரோ பிளேட்டட்னாலும் சேம் கோல்டு லுக்கில் தான் இருக்கும். அந்த ஃபினிஷிங்லாம் கொஞ்சம் நீட்டாகவே இருக்கும். Just 130 plus shipping. Next same அதே மாதிரி பேட்டர்ன்லேயே மைக்ரோலேயே வந்து இன்னொரு கட்டிங். இந்த கட்டிங் ஒர்க் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸும் 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பேட்டர்ன். இதெல்லாம் வந்து சிம்பிளாக வேர் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன்ஸ். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு model. Just 130 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே ஃபார்மிங்கில் வரக்கூடிய மாடல். ஃபார்மிங்கில் உங்களுக்கு நார்மல் சைஸில் வரக்கூடிய மாடல். இதிலே small size, medium size, big size நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம அடிக்கடி அப்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நல்லா வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 150 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா அந்த கட்டிங் ஒர்க்லாம் கொஞ்சம் மாறி வரும். கீழே வந்து உங்களுக்கு இந்த பீகாக் டைப்பில் உங்களுக்கு அந்த கட்டிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பீகாக் டிசைன் கிடையாது, அந்த ஃபெதர் மாதிரி உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just 170 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே சூப்பரான ஒரு மாடல். இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங்கில் போன மாடல். அப்படியே ஒரு நார்மல் சைஸில், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப குட்டி சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸில் டெய்லி வேருக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு collection. Just 160 plus shipping. Next model விசிறி டைப்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராடாக வரும். ரொம்ப ப்ராடாக வர்றது கொஞ்சம் மீடியம் சைஸாக ப்ராடாக வரும். 180 plus shipping. அடுத்த மாடல் பாருங்கள், 1 கிராம் பேட்டர்ன்லேயே அப்படியே கோல்டு டைப்பில் வரக்கூடிய model. Just 180 plus shipping, 180 plus shipping. விசிறி டைப்பில் பாருங்கள், இந்த கட்டிங் ஒர்க்லாம் ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் மாடலும் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய பேட்டர்ன்ஸ் தான். இது எல்லாமே வந்து கோல்டில் வரக்கூடிய டிசைன்ஸ் தான். அந்த டிசைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் மாறி வரும். அந்த ஷேப்பு கட்டிங் மட்டும் லைட்டாக டிஃப்ரென்ஸ் வரும். நீங்கள் கிளியராக பார்த்து உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். 170 plus shipping. Next பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஸ்டோன் வச்சு கீழே வந்து ட்ராப்ஸும் வந்துடும். கொஞ்சம் மீடியம் சைஸ், இது வரைக்கும் காமிச்சதை விட லைட்டாக ஒரு சைஸ் பெருசாக வரும். Just 199 plus shipping. Next same அதே பேட்டர்ன்ல இன்னொரு மாடல், அதே சைஸு, கீழே உங்களுக்கு ட்ராப்ஸோட வந்துடும். 199 plus shipping. Next model பாருங்கள், அப்படியே கோல்டு டைப்பில் டெய்லி வியர்க்கு யூஸ் பண்ணக்கூடிய மாடல். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் 160 தான். அப்படியே கோல்டு மாதிரி ஏடி ஸ்டோனோடு உங்களுக்கு வந்துடும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஃபார்மிங்ல 1 கிராம் ஃபார்மிங்ல சூப்பரான ஒரு மாடல். அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த ஃபினிஷிங் மேலே வந்து ஒரே ஒரு திலகம் ஷேப்பில் உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. Just 250 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா விசிறி டைப்லேயே நடுவில் உங்களுக்கு ஃப்ளவர் மாடல் கொடுத்து வித் எனாமலோடு கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன் தான். Just 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி நடுவில் வந்து உங்களுக்கு லக்ஷ்மி பேட்டர்ன் வந்துடும். கீழே ட்ராப்ஸ் வந்துடும். சூப்பரான வித் எனாமலோட சூப்பரான ஒரு கலெக்ஷன். அப்படியே கோல்டுக்கு ஈக்குவலாக இருக்கும். Just 250 plus shipping. அடுத்த மாடல் விசிறி டைப்லேயே வரக்கூடிய சூப்பரான கொஞ்சம் பிக் சைஸ் பாருங்கள். இதுலேயே நம்ம நிறைய சைஸஸ் நிறைய டிசைன்ஸ் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா விசிறி டைப்பில் இந்த மாதிரி ஹேங்கிங்ஸில் வரக்கூடிய மாடல். இது வந்து ஹாட் செல்லிங்கில் போகிற மாடல். எப்போவுமே சேல்ஸ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. வருஷம் ஃபுல்லாக எல்லாரும் லைக் பண்ணி வேர் பண்ணுற மாடல்ஸ் இது எல்லாமே. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் 250 மட்டும்தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா கேரளா பேட்டர்ன் தான். கேரளா பேட்டர்ன்லேயே ஒரு நார்மல் மீடியம் சைஸ், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது, ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் மீடியம் சைஸில் வரக்கூடிய மாடல். சூப்பரான ஒரு மாடல், அப்படியே கோல்டில் வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. 270 மட்டும் தான், 270 ரூபாய் மட்டும் தான். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கட்டிங் ஒர்க் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப ப்ராடாக வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக சூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு collection. Just 250 plus shipping. Next பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸ். இதுக்கு முன்னாடி இதே மாடல் காமிச்சோம், அதை விட ஒரு லைட்டாக ஒரு சைஸ் பெருசாக வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே கீழே செயின் ட்ராப்ஸோடு வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே கோல்டு டைப் வரக்கூடிய மாடல்ஸ் தான். 199 plus shipping.
நெக்ஸ்ட் கேரளா மாடல்லே சூப்பரான ஒரு நெல்லிக்காய் டைப்பில் வரக்கூடிய ஒரு மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. ஜஸ்ட் 290 plus shipping. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே இந்த கட்டிங் ஒர்க் இந்த டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த டிசைன் வேணும் அப்படி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா மேங்கோ டைப்பில் வரக்கூடிய இயரிங்ஸ் தான். இது எல்லாமே சூப்பரான ஒரு மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹாட் செல்லிங்கில் இருக்க மாடல்ஸ் தான். 290 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்லேயே கோல்டில் வரக்கூடிய சேம் பேட்டர்ன் தான், விசிறி டைப் மாடல் 199 plus shipping. அதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் சேம் அதே ஃபார்மிங்லேயே கோல்டில் வரக்கூடிய மாடல்ஸ் தான் இது எல்லாமே. இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸும் 199 ப்ளஸ் ஷிப்பிங், 199 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸில் லக்ஷ்மி பேட்டர்னில் வந்துடும். எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்கள். அப்படியே கோல்டு மாதிரியே வரக்கூடிய மாடல். இந்த டிசைன் வேணா 250 ப்ளஸ் ஷிப்பிங், 250 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் கட்டிங்கில் வரக்கூடிய model, just 250 plus shipping, 250 plus shipping. Next model பார்த்தீங்கன்னா கேரளா மாடல்லே கீழே வந்து லக்ஷ்மி பேட்டர்ன் வர மாடல், லக்ஷ்மி அம்மன் படத்தோட வரக்கூடிய ஒரு சூப்பரான மாடல், ஜஸ்ட் 290 மட்டும்தான், 290 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே கோல்டில் வரக்கூடிய அப்படியே கோல்டு ரிப்ளிகா மாடல்ஸ் தான். சேம் கோல்டில் எல்லாரும் எப்படி வேர் பண்ணுவீங்களோ கோல்டில் அதிகமாக வேர் பண்ணுற மாடல்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.